மகிழ்ச்சியாக இன்றைக்கி நான் சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அன்பு உறவுகளே, என்னென்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள். என்ன நாள்னு தெரியும் நிறைய பேர்த்துக்கு. அது தமிழ் தேசியவாதிகளுக்கு முழுக்க தெரியும் நினைக்கிறேன். இன்றைய நாள் என் தமிழ் தேசிய இனத்துக்கு துரோகி ஒருத்தன் செத்து போயிட்டார். ஐயா EVKS Elangovan. என் தலைவன் பிரபாகரன் பையன் இறந்துட்டாருன்னு செய்தி கேட்ட உடனே அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சதாக சொல்லி பேட்டி கொடுத்தாரு. அந்த இளங்க இன்னைக்கு பௌர்ணமி நான் சாப்பிடவே மாட்டேன், கறியே சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி என் வாழ்நாளில் மகிழ்ச்சியாக இன்றைக்கி சாப்பிட்றேன். அந்த குலகாரன் இன்றைக்கி இறந்துட்டான். இடைத்தேர்தல் மீண்டும் வந்துருச்சு. என் இனம் வீழ்ச்சிக்கு காரணம் இந்த காங்கிரஸ் தான். ஆனால் என் தலைவன் பிரபாகரன் மகன் ஒரு பாலகன் இறந்ததை மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுனால இந்த கொலகாரன் EVKS Elangovan மரணத்தையும் நான் மகிழ்ச்சியாக கொண்டாடுறேன். ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றேன். எல்லாரும் சாப்பிடுங்க. மகிழ்ச்சி.